வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று வந்து பாஜகவுடைய தமிழக பாஜகவுடைய முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆனிச்சு. இன்னைக்கு இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா புதுச்சேரியில நமச்சிவாயம் அவர்கள் அங்கே பாஜக சார்பாக போட்டியிடுறாரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ராதிகா சரத்குமார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாங்க. அஸ்வத்தாமன் இருக்கார்ல, தொலைக்காட்சிகளில் விவாத நிகழ்ச்சியில ரொம்ப ஃபேமஸ் அவர். அஸ்வத்தாமன் அவர்கள் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. நாமக்கல்ல KP Ramalingam அவர்கள் போட்டியிடுறாரு. AP Muruganandam அவர்கள் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. மதுரையில் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. இந்த லிஸ்டெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, இப்போ பாஜகவுடைய செகண்ட் ஃபேஸ் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. மிக முக்கியமாக இந்த முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலில் சவுத் சென்னை குறித்து தான் நம்ம பார்த்தோம். SG Surya அவர்கள் கடந்த 3-4 வருஷமா அந்த தென் சென்னை தொகுதியில அரசியல் வேலைகள் வந்து பார்த்திருக்காரு. தென் சென்னை பகுதி மக்கள் ஏதாவது பாதிக்கப்படுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் மழைனால இப்போ பாதிக்கப்பட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் 24 மணி நேரமும் களத்தில் SG Surya அவர்கள் இருந்தார். கண்டிப்பாக SG Surya அவர்களுக்கு தான் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிருந்தோம். திடீர் ட்விஸ்டாக பார்த்தீங்கன்னா கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மறுபடியும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வராங்க. அவங்களுக்கு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி தான் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. பல வருடங்கள் அந்த தொகுதிக்காக வேலை பார்த்தாரு SG Surya அவர்கள். திடீர் ட்விஸ்டா தமிழிசை அவர்களுக்கு அந்த தொகுதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு SG Surya அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கும்போது சிம்பிளா ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ரொம்ப சந்தோஷம், 9 வேட்பாளர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்க, அதுலேயும் குறிப்பாக தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில தமிழிசை அவர்கள் போட்டியிடுறது ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னையிலிருந்து ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் நான் வந்து இறங்க போறேன் தமிழிசை அவர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது, வீடியோவில் பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் RSS காரர் RSS காரர் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ SG Surya அவர்களை பாராட்டிக்கிருக்காங்க. தென்காசியும் ஒரு பெரிய ஏமாற்றம் தான் எனக்கு இண்டிவிஜுவலா. ஏன் அப்படின்னா ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் அங்கே தீவிரமான களப்பணி ஆற்றினாரு எலெக்ஷனுக்காக. இந்த தென்காசி தொகுதி பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கூட்டணி கட்சிக்காக அந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் டைம் அப்படின்னாலே, தேர்தல் கூட்டணி அப்படின்னாலே சில அட்ஜஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஸோ பேட் லக் யாருக்கு அப்படின்னா ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுக்கு தான். ஏன்னா கடந்த 3-4 வருஷமாக அவர் தீவிரமாக அங்கே எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தென்காசி bjp ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதி. கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசி தொகுதியை தான் கேட்டார். bjp போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தென்காசி தொகுதி வந்து மறுக்கப்பட்டுச்சு. அதன் காரணமாக தான் அவர் அதிமுக போய் வந்து சேர்ந்தாரு. அப்படி இருக்கும்போது ஏன் திடீர்னு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்குனாங்க? அப்போ கூட்டணி கட்சிக்கு தான் தென்காசியை ஒதுக்குறாங்க அப்படின்னா அது கிருஷ்ணசாமி அவர்களுக்கே ஒதுக்கிருக்கலாம்ல, அதிமுகவோட ஒரு சப்போர்ட் வந்து குறைஞ்சிருக்கும்ல, ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ராமநாதபுரத்தில் OPS வந்து போட்டியிட போறாரு. நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம்னா தாமரை சின்னத்தில் நிச்சயமா வந்து போட்டியிட மாட்டாருன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம தனி சின்னத்தில் வந்து போட்டியிட்டா ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் போட்டிட்டா வெற்றி பெறுவது வாய்ப்பு ரொம்ப கம்மி. தோல்வி அடைஞ்சிட்டா இபிஎஸ் வந்து பார்த்துக்கோங்க அவ்வளோதான் செல்வாக்கு அப்படின்னு சொல்ல நேரிடும். அதனால எலெக்ஷன்ல போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடையாது, என்டிஏவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு தான் சான்ஸ் இருக்கு அப்படின்னு நான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன். கொஞ்சம் ட்விஸ்ட் நடந்திருக்கு. தாமரை சின்னத்தில் போட்டியிட மாட்டாரு அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி நடந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு ஓபிஎஸ், தனி சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டிடுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அவரே களமிறங்குறாரு, இதையும் நம்ம பார்க்குறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு பதிலாக நாகப்பட்டினத்தை வந்து ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னா தென்காசியில் ஆனந்தன் ஐயாசாமி பாஜகவே அங்கே வேட்பாளராக களமிறக்கியிருந்தா ஒரு நல்ல மூவாக இருக்கும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரி, ஓகே, நடந்துருச்சு. 2024 மக்களவை தேர்தலில் பாஜக தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதிலிருந்தே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இந்த எலெக்ஷனில் வந்து போட்டிடுறாங்க. பாஜக அப்போ திட்டவட்டமாக இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல ஓட் ஷேர்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக இருக்காங்க. அதனாலதான் முக்கியமான தலைகள் எல்லாமே உள்ள வந்து இறங்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு கவர்னர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு தமிழிசை அவர்கள் போட்டிடுறாங்க. மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் போட்டிடுறாரு. நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் வந்து போட்டிடுறாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டிடுறாரு. தமிழக சட்டமன்ற குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாரு. நேற்று தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் வந்துருச்சு. அப்பவே நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம், பிரிண்டிங் மிஸ்டேக்கா இல்லை கன்ஃபார்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பிரிண்டிங் மிஸ்டேக் தான். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் தான் நயினார் அவர்கள் போட்டியிட போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அதனால பாஜக முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே இந்த எலெக்ஷன்ல வந்து இறக்கியிருக்காங்க. என்ன பாஜகனால சவுத்துல வந்து கால் பதிக்க முடியாது, சவுத்துல வந்து பாஜகனால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு இந்தி கூட்டணி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அந்த பிம்பத்தை உடைக்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக மேலிடம் முக்கியமான தலைகளை இப்போ வந்து தமிழகத்தில் முக்கியமான தொகுதிகளில் களமிறக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, நல்ல ஒரு ஓட் ஷேர் bjpக்கு கிடைக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க. வரக்கூடிய மக்களவை தேர்தலில் எல்லாமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு என்ன இவ்வளோ ஓட் ஷேர் வாங்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு தமிழகத்தில் பாஜகவுடைய ஓட் ஷேர் இருக்கும் அப்படிங்கிறது கேரண்டி. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னா மைக் இருக்குல்ல, மைக் சின்னம் வந்து இப்போ வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், 2G scam வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குல இருந்து ராசா, கனிமொழி அவர்கள்லாம் விடுவிக்கப்பட்டாங்க. இதனை எதிர்த்து சிபிஐ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த மேல்முறையீடு வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கட்சி சார்பாக சூரியமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து போட்டியிட அறிவிக்கப்பட்டாரு. ஆனால் அந்த சூரியமூர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஆணவ படுகொலைக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, ஜாதி வெறுப்பு பேச்சு வந்து நிறைய பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. இப்போ அந்த வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்காரு. சூரியமூர்த்திக்கு பதிலாக புதிய வேட்பாளராக மாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்து பொன்முடி அவர்களுடைய இந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, பொன்முடி அவர்களுடைய கேஸில் வந்து அவருக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு கவர்னர் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னார். அதை எதிர்த்து திமுக வந்து எங்கே போனாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் கவர்னருக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா கவர்னர் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க அழைப்பு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா திமுக இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் நீதிமன்றம் மாசு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிவுகளை போடுறாங்க. இவங்க தான் ஒருவேளை பாஜகவுக்கு சாதகமாக ஒரு கேஸ் வருது, ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா நீதிமன்றமே பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்போது நீதிமன்றம் the name is Chandrachud அப்படின்னு சொல்லிட்டு தனஞ்சய சந்திரசூட் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. அதனால நீதிமன்றம் நமக்கு சாதகமான தீர்ப்பு வந்துச்சுன்னா நீதிமன்றம் வந்து சூப்பர், நமக்கு சாதகம் இல்லாத தீர்ப்பு வந்துச்சுன்னா நீதிமன்றம் பாஜகவுடைய கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது. அது மாதிரி தான் நடந்துருக்கு. இவிஎம் மிஷினால அந்த இவிஎம்ல வந்து ஓட்டு போட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு அப்படின்னா நேர்மையான தேர்தல். அதே இவிஎம் மிஷினில் வந்து ஓட்டு போட்டு பாஜக ஜெயிச்சிருச்சுன்னா இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதுதான் நடந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.